மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த தேசத்தை மிக முன்னேற்ற பாதைக்கு எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஏழை எளிய மக்களினுடைய மேம்பாட்டிற்காக அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம், பிரதமரினுடைய விவசாயிகளுக்கான சன்மான நிதியாகட்டும், குடிநீர் இலவசமான குடிநீர் திட்டம், இப்படி அது இல்லாமல் நேற்றைக்கு ஒரு முக்கியம் மிக முக்கியமான ஒரு வரலாற்று முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. ஏழை எளிய மக்கள் பலன் பயன்பெறும் விதத்தில் ஏற்கனவே கடந்த மூன்று ஆண்டுகளாக மாதத்திற்கு ஐந்து கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு மத்திய அரசாங்கத்தின் சார்பில் பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழகத்திற்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி இருபது கோடி அட்டைதாரர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை மேலும் நீட்டித்து இன்றும் ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டித்து மாதத்திற்கு ஐந்து கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு கொடுக்கும் ஏழை எளிய மக்களினுடைய உணவு பாதுகாப்பு திட்டத்தின் கீழே கிட்டத்தட்ட எண்பது கோடி பேர் இதில் இந்தியா முழுவதும் பயன்படுகிறார்கள். இதில் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு பதினொன்று புள்ளி எண்பது லட்சம் கோடி ரூபாய் நாம் செலவு செய்ய இருக்கிறோம். இப்படி ஏழை எளிய மக்களினுடைய நலனுக்கான திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த பாரத பிரதமரினுடைய விக்சித் பாரத் சங்கல்ப யாத்திரை, அதாவது வளர்ந்த பாரதத்தை நோக்கின ஒரு யாத்திரையானது கடந்த நவம்பர் பதினைந்தாம் தேதி அன்றைக்கு நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஜார்க்கண்டில் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த யாத்திரை மலை கிராமங்களை முடித்துவிட்டு இப்பொழுது நகர்ப்புறங்கள் அல்லது கிராமப்புறங்களுக்கு வந்திருக்கிறது. இந்த யாத்திரை தமிழ்நாடுல இருக்கிற மொத்தம் பன்னிரெண்டாயிரம் பஞ்சாயத்துகளிலையும் இந்த வாகனம் செல்ல இருக்கிறது. இந்த வாகனத்தில் கிசான் கிரெடிட் கார்டு, விவசாயிகளினுடைய கிரெடிட் கார்டு அவர்கள் இதில் பதிவு செய்ய முடியும். அதே விவசாயிகளினுடைய கிரெடிட் கார்டோட சேர்த்து பொதுமக்களினுடைய பிரதமரினுடைய ஆயுஷ்மான் கார்டு என்று சொல்லக்கூடிய காப்பீட்டு திட்டத்திற்கான பதிவும் இங்கே செய்யப்படுக. அதே போல் ஆதார் கார்டினுடைய பதிவும் இங்கே செய்யப்படும். அதே போல் சுயநிதியினுடைய பதிவும் இங்கே செய்யப்படும். அதே போல தான் நம்மளுடைய விஸ்வகர்மா யோஜனாவுடைய பதிவும் இங்கே செய்யப்படும். அரசாங்கத்தினுடைய திட்டங்களினுடைய பயனாளிகளை சென்றடைவதோடு புது பயனாளிகளுக்கு பலனளிக்கும் விதமாக இந்த யாத்திரையானது தமிழ்நாடு முழுவதும் கடந்த பதினைந்தாம் தேதி அன்றை தொடங்கிய இந்த யாத்திரை வருகிற ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கு நிறைவு பெற இருக்கிறது. ஒவ்வொரு பஞ்சாயத்திற்கும் சென்று அங்கு பொது பயனாளிகள் இடத்துல உரையாடுவது, புது பயனாளிகளை அவர்களை புது பயனாளிகளை அடையாளப்படுத்துவது இந்த யாத்திரையுடைய மிக முக்கிய நோக்கமாக இருக்கிறது. இந்த யாத்திரை இந்தியா முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இருநூத்தி இருபது வாகனங்கள் தமிழ்நாடு முழுவதும் செல்ல இருக்கிறது என்பதை உங்களிடத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனா இப்ப சென்னையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த மழை தண்ணி எல்லாம் நிறைய தேங்கி இருக்கு, பல இடத்துல பாதிப்பாயிருக்கு எல்லாம் சொன்னாங்க. இன்னைக்கு நிலைமை வேற மாதிரி இருக்கு. அதை எப்படி நான் பாக்குறேன்?
அதான் நாலாயிரம் கோடி ரூபாய் அப்படியே மழை தண்ணியோடு போயிருச்சு. அதை தான் நம்ம பார்க்குறோம். அவர்கள் சொன்னார்கள் மழை வந்தோடனே ஒரு மணி நேரத்தில் போ வந்து தண்ணி போயிடணும்னு. இப்போ மழை வந்து பல நாட்களாயும் மக்கள் வந்து ஒரு கிலோமீட்டர் கூட ஒரு மணி நேரத்தில் போக முடியாத சூழ்நிலை இருக்கிறார்கள். ஒரு கிலோமீட்டர் தூரத்தை கடக்க இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் ஆகிறது. அவ்வளவு தண்ணி தேக்கம். குறிப்பாக சென்னையில் அண்ணா நகர் மாதிரி, அண்ணா நகர், நுங்கம்பாக்கம், அடையாறு மாதிரி ஏரியாக்களில் கூட தண்ணி தேங்கியுள்ளது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் முதலமைச்சரனுடைய கொளத்தூரில் போட்டில் தான் போக வேண்டியிருக்கிறது. இது வந்து அவர்கள் வாய்ச்சவடால் போலி திராவிட மாடல் அரசாங்கம் ஒரு வாய்ச்சவடால் அரசாங்கமாக இருக்கிறது. அவர்கள் சொன்னார்கள் நாலாயிரம் கோடி ரூபாயில் நாங்கள் சென்னையை மாற்றி போட்டோம்னு. ஆமாம், சென்னையை மாற்றி போட்டிருக்கிறீங்க. நான் என்ன வந்து அது இன்னும் தண்ணி அதிகமாக எந்த அளவுக்கு போகிறது என்ற அந்த சூழ்நிலையை உருவாக்கியிருக்கிறார்கள்.
இந்த அறநிலைத்துறையில வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம நடக்க வேண்டிய கும்பேஸ்வரர் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அது
நாங்கள் தான் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். அறநிலைத்துறையினுடைய செயல்பாடுகள் இன்றைக்கு அறம் சார்ந்து இல்லாத சூழ்நிலை தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், அறநிலைத்துறையை அரசாங்கம் விட்டு விட்டு வெளியில் வர வேண்டும், அறம் சார்ந்தவர்கள் நிர்ணயிக்க வேண்டும் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம் இது. நன்றி.
சார், வேங்க வேங்கை வயல் விவகாரம் ரெண்டாயிரத்தி குற்றவாளிகள் கண்டுபிடிக்கல.
வேங்கைவாயில் ஒரு மனித சமுதாயம், நாகரிக சமுதாயம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தில் கூட இந்த போலி சமூக நீதி ஆட்சி, சமூக நீதியினுடைய டிக்ஷனரியே கண்டுபிடிச்சது திமுகன்ற மாதிரி தான் பேசுவாங்க. ஆனால் ஒரு சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்க முடியாதது எவ்வளவு ஒரு போலி சமூக நீதி வேஷத்தை காட்டுகிறது. நன்றி.
நன்றி.